ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்குறது வந்து தங்க அரளி பூ தான். இந்த தங்க அரளி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் கலரு நல்லா அழகாக இருக்கும். இதை நம்ம பார்த்தாலே நம்ம மனசுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்வு தோணும். அந்த மாதிரி தான் இருக்கும். இதோட அந்த ம மரமும் சரி, அந்த பூவு, அந்த மொட்டு மாதிரி இருக்கும், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இலை முத கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்கு ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்கும். நல்லா அழகாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மஞ்சள் கலரு, நல்லா அழகாக கொத்து கொத்தாக ரொம்ப சூப்பராக இருக்கும் இது பார்க்குறதுக்கே. இதில் பார்த்தீங்கன்னா குருவி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்ன சின்ன குருவிலாம் வந்து இதில் கூடுலாம் கட்டி இருக்கும். ஏன்னா இதோட கிளைகள்லாம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த பூ வந்து அதுங்களை கவர்ந்து இழுக்கிற கலரு இருக்கும். அதே மாதிரி தேன்லாம் வந்து இதில் வந்து தேன் பூச்சிலாம் வந்து இதில் தேன் எடுக்கிறது அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். பட்டாம்பூச்சிக்கெல்லாம் பட்டர்ஃப்ளைக்கெலாம் இது ரொம்ப பிடிச்ச ஒரு பூ. ரொம்ப கவர்ற கலருக்கு நல்ல ஒரு அட்ராக்ஷனாக இருக்கிறதுனால இது வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த தங்க அரளிப்பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த செடி வந்து நம்ம வீட்டில் வந்து முன்னாடி ஃப்ரண்டில் வளர்க்கலாம். இது வந்து வாஸ்துக்காகவும் இதை வந்து வளர்க்குறாங்க எல்லார் வீட்லேயுமே. இதை வந்து நம்ம வீட்டில் ஃப்ரண்டில் வளர்க்கலாம். இல்லை முன்னாடி இடம் இல்லாதவங்க மேலே மொட்டை மாடியில் கூட அந்த பக்கெட்லாம் வச்சு வாளிக்குள்ளெல்லாம் வச்சு அது மாதிரியும் வளர்க்கலாம். நிறைய பேர் வளர்க்குறாங்க தான் இப்போது. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல இது இல்லை, கிராமப்புறங்களில் இது பெருசாக இது இது இல்லை. டவுன்லலாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு சின்ன இடங்கள்ல கூட பார்த்திங்கன்னா இது வச்சுருப்பாங்க. அதனால் இது எல்லாருமே வளர்க்கணும். இது வாஸ்துப்படி இது ஒரு நல்ல பூ. இது வந்து இந்த செடி நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மரம், இந்த செடி ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா கொத்து கொத்தாக பூ. இது நமக்கு வேணும்னா நல்லா ஒரு முத்துன கிளையை உடச்சி கூட நம்ம வச்சா அது நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம்னா அது நமக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா இதில் விதை இருக்கும், அதை வந்து காய வச்சு அதை நம்ம போட்டாலுமே வந்துடும். அது நம்ம விருப்பம், நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம கிளையாக உடச்சி வைக்கும்போது கொஞ்சம் நல்லா ஒரு முத்துன கிளையாக பார்த்து வைக்கணும். இது பார்த்திங்கன்னா அதே மாதிரி இதுக்கு மருத்துவ குணமும் அதிகமாக இருக்குது. நம்ம அந்த வயிற்று வலிக்கு அதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பூவு, அந்த இலை, அந்த பட்டையெல்லாம் கொஞ்சம் கஷாயம் மாதிரி வச்சு குடித்தோம்னா அது வயிற்று வலிக்கும் ரொம்ப நல்லது. அது மாதிரி நம்ம அந்த குடல் குடலில் பூச்சிலாம் இருக்கும் பாருங்கள், பூச்சின்னு சொல்கிறோம்ல, வயிற்றெல்லாம் வலிக்கும் பசங்களுக்கெல்லாம், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது கஷாயம் வச்சு குடித்தோம்னா அதில் வந்து இது குணமாகுது. அது மாதிரி ஒரு மருத்துவ நல்ல மருத்துவ குணமும் உள்ளது. இந்த பூக்குன்னே இந்த இந்த கலர் தான், அந்த அட்ராக்ஷன் தான். இந்த ஒரு எல்லோ கலர் அப்படியே கொத்து கொத்தாக அழகாக இருக்கும். அதனால் இது நல்லா எல்லாருமே விரும்பி இந்த இந்த செடியை வந்து எல்லாருமே வளர்ப்பாங்க. இடம் இல்லாதவங்க மேலே கூட வளர்த்துக்கலாம். எங்கெங்கே நமக்கு இடம் இருக்கோ அங்கே நம்ம வளர்த்துக்கலாம். வீட்டுக்கு ஃப்ரண்டில் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம வீடு அப்படியே ஒரு தனி அழகு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு வகையை சார்ந்தது தான் இது. இந்த தங்க அரளி பூ ரொம்ப தங்கம் தான் இது உண்மையிலேயே. அதனால தான் இதுக்கு இயற்கையிலே அந்த பேர் வச்சுருக்காங்க போல். பார்க்குறதுக்கே அப்படி தான் இருக்கும். நல்லா அழகாக கொத்து கொத்து அழகாக இருக்கும். தேனீகளுக்கு ரொம்பவும் பிடிச்சது இது. இதில் தேன் வந்து எடுத்து சுற்றிக்கிட்டே இருக்கும். பட்டர்ஃப்ளைக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இது. சின்ன சின்ன குருவிலாம் அழகாக அதில் கூடு கட்டிக்கிட்டு அழகாக அதுங்களும் அப்படியே வாழும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வீடே தனியாக தெரியும். இதை நம்ம வச்சிருந்தோம்னா நம்ம வீடே ஒரு தனி அழகு கொடுக்கும். அதனால் இவ்வளோ ஒரு அற்புதமான தங்க அரளி பூ வந்து நீங்கள் எல்லாருமே வீட்டில் வளர்க்கணும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.